வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கோசு இந்த ஃப்ரீடம் லிங்க்ஸ் எல்லாத்தையும் அடிக்கடி கொண்டு போய் ஒரு ரெண்டு மூணு சின்ன பசங்கள்ட்ட கொடுத்துட்டு வருவான்ல. சோ இந்த சின்ன பசங்களோட அப்பா ஒருத்தர் இருப்பான். அவனோட பேரு காவு போக். இவனை ராத் ஹேண்ட்னு சொல்லுவாங்க. இவன் இதுக்கு முன்னாடி பேக்மா வேலியில ரொம்ப பெரிய கில்லரா இருந்திருப்பான். சோ இவன் ரிட்டையர் ஆயிட்டா அவன் பாட்டுக்கு அவனோட ஃபேமிலியோட வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஆனா இந்த பேக்மா வேலி அவனோட சீனியரை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவனுங்களை அடிச்சு அங்க இருந்து துரத்திடுவான். இவனுங்க போனதுக்கு அப்புறம் இவனுங்க நேரா கொண்டு போய் இவனை போட்டு கொடுத்துருவானுங்க. அவ்வளவுதான். இப்ப பேக்மா வேலியில இருந்து ஆளுங்க வந்து இவனை அடிச்சு கூட்டிட்டு போயிருவானுங்க. இவனால இவங்களை அடிச்சிருக்க முடியும், இருந்தாலும் தன்னோட ஃபேமிலியை பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக இவனே அடி வாங்கி இவனுங்க இழுத்து போட்டு இழுத்துட்டு போறதுக்கு விட்டுருவான். இப்ப இவனை கடத்திட்டு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இதை கேட்டு நம்ம கோசு ரொம்ப கோவமாகி பேக்மா வேலிக்குள்ள வருவான். பேக்மா வேலிக்குள்ள வந்ததுல இருந்து அவனை தடுக்கிறதுக்காக எக்கச்சக்க பேர் வருவானுங்க. எல்லாரையும் அடிச்சு போட்டுக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல அந்த பேக்மா வேலியிலேயே த்ரீ கார்டியன்ஸ்னு ஒருத்தர் இருப்பாரு. அதுல ஒன்ன ஒருத்தரான லார்ட் டாங் கான் அப்படின்னு ஒருத்தர் வருவாரு. இவரும் நம்ம கோசுவை ஈஸியா சமாளிச்சிடலான்னு வருவாரு. ஆனா இவரையுமே ஈஸியா அடிச்சு போட்டிருப்பான். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இந்த டாங்கான் கீழே விழுந்ததும் நம்ம கோசு அடுத்து இந்த பேக்மா வேலியை ஃபேஸ் பண்றதுக்காக முன்னாடி போவான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்கும், எங்க போயிட்டு இருக்க, சண்டை இன்னும் முடியவே இல்லை அப்படின்னு. அந்த குரல் கேட்ட உடனே நம்ம கோசுவுக்கு தெரிஞ்சிரும் அந்த டாங்கான் எந்திரிச்சிட்டான்னு. அவனும் பின்னாடி இருந்தே நம்ம கோசுவை அடிக்க வருவான். ஆனா அந்த ஒரு அடியில இருந்து தப்பிச்சுட்டு அவன் கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய் நின்றுவான். இப்போ உடனே அந்தாலும் இந்த ஒரு சின்ன பாடியை வச்சுட்டு நீ நல்லாவே தப்பிக்கிற அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா டக்குன்னு அவராலே ஒரு மாதிரி எந்திரிச்சு நிக்கவே முடியாது. அவரோட வாயிலிருந்து ரத்த ரத்தமா வாந்தி வர ஆரம்பிச்சிடும். இப்ப நம்ம காங் சொல்லுவான், நான் எந்த கில்லிங் டெக்னிக்கையும் இது வரைக்கும் யூஸ் பண்ணாம இருக்கேன், ஏன்னா நான் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன். ஆனா உன்னோட ட்விஸ்டட் வெயின்ஸ் எல்லாம் வெடிச்சு சாகக்கூடாதுன்னு நினைச்சீனா அசையாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. அங்கிருந்து அப்படியே பாரு, உன்னோட கண்ணு முன்னாடியே இந்த பேக்மா வேலையை நான் அழிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த கானுக்கு ரொம்ப கோவம் வந்து மறுபடியும் எந்திரிச்சு நிப்பான். அவனுக்கு எவ்வளவு வலிச்சாலும் பரவாயில்லன்னு எந்திரிச்சு நிப்பான். இப்ப மறுபடியும் நம்ம கோசுவை பார்த்து கேட்பான், நான் உன்னை எங்க போறேன்னு கேட்டேன் அப்படின்னு. மறுபடியும் நம்ம கோசுவா அடிக்கிறதுக்காகவும் வருவான். ஆனா இந்த தடவை அவனோட தலையில தட்டி மொத்தமா அவனை மண்ணுக்குள்ளே புதைச்சிருவான். இப்படி புதைச்சதுக்கு அப்புறம் நம்ம கோசு சொல்லுவான், எந்திரிச்சு பாக்குறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், ஆனா நீ உள்ள இருந்தே பாரு, நீ எந்திரிச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த பேக்மா வேலி தரமட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு நம்ம காங் திரும்பின அடுத்த செகண்ட் கீழே இருக்கிற நிலமே அதிர ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கீ அந்த லா டாங்கான் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு பெரிய கீனா சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையுமே கிழிச்சிட்டு போய் நம்ம கோசுவோட கையிலுமே லைட்டா அடிபடும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கீயை ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. இப்ப அந்த டாங்கான் மறுபடியும் எந்திரிச்சு நிப்பான். நம்ம கோசுவை பார்த்து சொல்லுவான், நான் உன்னை பத்தி ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, இந்த லெவலெல்லாம் ஒரு கோசு இருக்கவே மாட்டான்னு தான் யோசிச்சேன். ஆனா உன்னை நேர்ல பார்த்தோன்னே தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. நான் இனிமேலும் சீப்பான ட்ரிக்கை யூஸ் பண்ண விரும்பல. என்னோட அல்டிமேட்டான டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த சண்டையை இப்பவே முடிக்க போறேன். உன்னால முடிஞ்சா ஏதாவது ட்ரை பண்ணி இதை தடுக்க முடியுதா பாரு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப தன்னோட மொத்த கீயையும் கான்சென்ட்ரேட் பண்ணி அவரு பிளேசிங் அயன் ஷேட்டரிங் த்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. நம்ம வெஜிடா மாஜின் போக்கு எதிராக ஒரு யூஸ் யூஸ் பண்ணாலும் ஒரு அட்டாக், அந்த மாதிரி ரொம்ப ஃபியர்ஸா இந்த அட்டாக்கும் நம்ம கோசுவை நோக்கி வந்துகிட்டு இருக்கோம். அது பக்கத்துல வர வரைக்கும் அதை தடுக்கணும்னு அவன் யோசிக்கவே மாட்டான். இருந்தாலும் வேற வழியே கிடையாது, தடுத்தாகணும்னு முடிவு பண்றவன் இப்ப சொல்லுவான், உன்ன மாதிரி ஒரு ஆளை ஃபேஸ் பண்றதுக்காக இந்த டெக்னிக்கை நான் கத்துக்கல, இருந்தாலும் எனக்கும் வேற வழி இல்லைன்னு சொல்லி தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணி heavenly destruction radiant wheel strike அப்படின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இப்ப இந்த ரெண்டு அட்டாக்கும் கொலைட் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த லேடி இருக்குல்ல, அந்த லீடர், அது இந்த ஹுவாங்யூவை பாக்கிறதுக்காக வந்திருக்கும். அப்ப அந்த ஹுவாங்யூவை பார்த்து கேட்கும், இங்க ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிபிள் வேலியில இருக்கானா அப்படின்னு. அதை கேட்ட உடனே அவனும் ஆமா லேடி அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த நேரத்துலதான் இவங்க ரெண்டு பேரோட அட்டாக்கும் கொலைட் ஆயிருக்கும். இங்க இருக்கிறவங்க நாலு பேருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஏதோ ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்குன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரெண்டு அட்டாக்கோட எக்ஸ்ப்ளோஷன் ரொம்ப பெருசா இருக்கும். இப்ப இந்த லீடரும் உடனே அந்த பில்டிங்ல இருந்து வெளில வந்து பார்க்கும். பார்த்தா அந்த எக்ஸ்ப்ளோஷனை பார்க்கும் போதே அங்க நம்ம காங்கிரியம் நிக்கிறது அதுக்கு தெரிஞ்சிரும். அதால ஃபீல் பண்ண முடியும். உடனே இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்த இடத்தை நோக்கி இதுவும் போக ஆரம்பிச்சிரும். இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷன் எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னா சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையுமே தரமட்டமாக்க ஆரம்பிச்சிரும். சுத்தி இருக்கிற எந்த மரத்தாலையுமே ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாமே அப்படியே தரமட்டம் ஆயிடும். இப்ப இந்த ஒரு எக்ஸ்ப்ளோஷனை அந்த பேக்மா வேலியில இருக்கிற எல்லாராலையுமே ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அதோட ஃபோர்ஸ் அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். இப்ப இந்த ஹுவாங்கியூ இதை பார்த்துட்டு இது பிளேசிங் அயன் ஷேட்டரிங் த்ரஸ்டா த்ரஸ்டா அவரோட அட்டாக்னாலதான் இது இந்த மாதிரி மாறி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா அந்த அட்டாக்னால இந்த இடம் இப்படி மாறல. இது மாறினதுக்கான காரணம் டிவைன் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்ன்றது அந்த கேப்டனுக்கு நல்லாவே தெரியும்.
இப்ப இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல
பக்கத்துல இந்த லேடி வந்துரும். வந்த உடனே சுத்தி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த டாங்கான் சண்டை போடுறதுனால சண்டைக்குள்ள போகாம சுத்தி நின்னு பாத்துக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க உடனே லேடி நீங்க பக்கத்துல போகாதீங்க, லார்ட் டாங்கான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே என்னது அங்கிள் டான் இங்க சண்டை போடுறாரா, அவருக்கு என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறதுக்காக இந்த லேடியும் முன்னாடி போகும். முன்னாடி போறப்பதான் அதுக்கு தெரிய வரும் அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்துச்சுல அந்த இடத்துல ரொம்ப பெரிய பள்ளம் ஒண்ணு உருவாயிருக்கும். ரொம்ப ரொம்ப கீழே வரைக்கும் போயிருக்கும். இந்த பள்ளத்துல இருந்து அப்படியே உள்ள எட்டி பார்க்கும். பார்த்தா நம்ம காங் என்னமோ நின்னுட்டு தான் இருப்பான். ஆனா அந்த லா டாங்கான் இருக்கான்ல அவன் கீழே விழுந்து கிடப்பான், அதுவும் மயக்கம் போட்டு கிடப்பான். இப்ப இதை பார்த்துட்டு அந்த லேடியும் அந்த பள்ளத்துக்குள்ள வந்து இறங்கும். உடனே சுத்தி இருக்கிற எல்லா சோல்ஜர்ஸும் வந்து இறங்கிடுவானுங்க. இறங்கிட்டு என்னது லார்ட் டாங்கானே இப்படி பண்ணிட்டானா, எல்லாரும் சண்டை போட தயாராகுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம கோசுவோட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவானுங்க. இப்போ உடனே இந்த லேடி எல்லாரும் விலகி நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காங்க பார்த்து கேட்கும், இப்போ உன் கூட சண்டை போட்டாரு அவர் உயிரோட இருக்காரா இல்ல இறந்துட்டாரா? ஒருவேளை அவர் மட்டும் இறந்திருந்தாரு நான் சத்தியமா சொல்றேன் உன்னால இந்த இடத்துல இருந்து உயிரோட வெளில போகவே முடியாதுன்னு இந்த லீடர் சொல்லும். இதை கேட்டுட்டு நம்ம காங் வேற ஒரு கேள்வி கேட்பான், நீ தான் லீடரா நீ தான் லீடரா நான் கேட்டேன் அப்படின்னு. இப்போ உடனே இந்த லேடியும் நீ பேச்ச மாத்தாத, நான் தான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் உயிரோட இருக்காரா இல்லையா, எனக்கு ஒழுங்கு மரியாதையா பதில் சொல்லு அப்படின்னு கத்தும்.
டிவைன் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை ஃபேஸ் பண்ணிட்டு யாரும் உயிரோடு இருந்ததா சரித்திரமே கிடையாதுன்னு நம்ம கோசு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிக்கும். உடனே தன்னோட கீயை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். எதுக்காக பண்ண, நான் உன்னை என்னோட எதிரியா பார்த்ததே கிடையாது, இருந்தும் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டு கத்தும். இப்ப டக்குன்னு பார்த்தா அந்த டாங்கானு பின்னாடி எந்திரிச்சு நிப்பான். அவன் திரும்பியும் நம்ம கோசுவை அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா அவன் தொடர வரதுக்குள்ள அவனோட இன்சைட்ஸே ஒரு மாதிரி இருக்கும். அவனோட வெயின்ஸ் எல்லாம் திருப்பி வெடிச்சு திருப்பி கீழே விழுந்துருவான். அவ்வளவுதான், இப்ப முன்னாடி பார்த்த மாதிரி விழுந்திருப்பான். இப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், ஒருவேளை நான் என்னோட அட்டாக்கை மட்டும் பாதியிலே நிறுத்தாம போயிருந்தேனா இந்த ஆள் கண்டிப்பா செத்துருப்பான் அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் இந்த ஆள் அளவுக்கு கீ இல்லாம இருந்திருந்தா அவங்க இனியாரம் பத்து தடவை செத்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப உடனே இந்த கேப்டன் இருக்கால, அவன் உடனே பக்கத்துல ஓடி வந்து நம்ம லார்ட் டாங்கானோட பல்ஸை செக் பண்ணி பார்த்துட்டு, இவரோட பல்ஸ் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு, இருந்தாலும் இவருக்கு பல்ஸ் இருக்கு, நம்ம இப்பவே ட்ரீட்மெண்ட் கொடுத்தோனா அப்படின்னு சொல்லும் போதே நம்ம கோசு தன்னோட கீயை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒரு கிராவிட்டியை போடுற மாதிரி அப்படியே மொத்த பேர் மேலையும் ப்ரெஷரை போட ஆரம்பிச்சிருவான். யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் அந்த கேப்டன் ஒருத்தன் இருப்பானே, அவனோட தலையை கூட அவனால நிமித்த முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான அளவு கீயை போடுவான். இப்ப நம்ம கோசு அந்த கேப்டனை பார்த்து கேட்பான், யாரும் அசையறதுக்கு நான் இன்னும் பெர்மிஷன் கொடுக்கவே இல்லையே, அதுக்குள்ளேயே உங்களை யார் அசைய சொன்னது அப்படின்னு. இப்ப திரும்பி அந்த லீடரை பார்த்து நம்ம காங் சொல்லுவான், பேக்மா வேலியை சேர்ந்த உன்னோட ஆளுங்க இங்க கா ஊபோக்னு ஒருத்தரை கூட்டிட்டு வந்துட்டாங்க, அவரு இப்ப இங்க வந்தாகணும், அவர் உயிரோட இருக்காரா இல்லையான்றத நானே என்னோட கண்ணால பாக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் அந்த லீடரும், என்னது கா ஊபோக் செத்துட்டாருன்னு நினைச்சிட்டியா என்ன, அவர் இப்ப அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ள அவன் பேசவே விட மாட்டான். தான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கீயை இன்னும் அதிகப்படுத்துவான். எந்த அளவுக்குன்னா சுத்தி அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் நிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி நடுங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த லீடரை தவிர வேற யாராலையும் அந்த இடத்துல நார்மலா நிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கீயை ரிலீஸ் பண்ணுவான். மறுபடியும் நம்ம காங் சொல்லுவான், இனிமேலும் உங்க வாயிலிருந்து வர எந்த வார்த்தையும் நான் நம்ப போறதில்ல, நீ உன்னோட ஆளுங்களை அனுப்பி இப்பவே காவு போக்க இங்க கூட்டிட்டு வர சொல்ற, அவர் உயிரோட இருக்காரா செத்து போயிட்டாரான்றத என்னோட கண்ணால நானே பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க எல்லாரையும் என்ன பண்ணணும்ன்றத நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த லீடருக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடும், ஒருவேளை நம்ம காங் மட்டும் இப்ப நிறுத்தல கண்டிப்பா இந்த சுச்சுவேஷனை அதால கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு. இப்ப வேற வழியே இல்லாம தானும் இவன் கூட சண்டை போட்டுதான் ஆகணுமா, தானும் இவனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப தூரத்துல இருந்து மேல பள்ளத்துக்கு மேல இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். காங்கிரியோங் காங்கிரியோங் தானே, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு தூரத்துல இருந்து நம்ம காவுபோ கூப்பிடுவான். இப்பதான் நம்ம காவுபோக் உயிரோட இருக்கிறத நம்ம கோசு பாப்பான். இப்போ உடனே இந்த காவுபோக்கு பக்கத்துல இருக்க அந்த ஹாங்கியூ மேல கோவப்பட்டு, டேய் இங்க இவன் நீங்களும் கூட்டிட்டு வந்துட்டீங்களா, என்ன கூட்டிட்டு வந்தது இல்லாம இவனையும் கூட்டிட்டு வந்துட்டீங்களா, அது ஒரு அப்பாவி பையனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு இவன் தான் இது எல்லாத்தையும் பண்ணான்றது இன்னமும் தெரியாது. இப்ப ஊபோக்க பார்த்த உடனே நம்ம கோசுவும் அமைதியாயிருவான். இப்ப ஊபோக்க பார்த்து சொல்லுவான், பிரதர் உங்களுக்காக உங்க வீட்டுல உங்க ஒய்ஃபும் குழந்தைங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க நம்ம போலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோட அவரையும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிருவான். இப்ப இவ்வளவு நேரம் அவனோட கீயை யூஸ் பண்ணி எல்லாரையும் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருந்தால அதையுமே ரிலீஸ் பண்ணிடுவான். இப்பதான் ஒரு மாதிரி எல்லாருமே ஃப்ரீ ஆவாங்க. இப்ப நம்ம ஊபோக்க நேரா அவனோட ஃபேமிலி கிட்டே கூட்டிட்டு வந்துருவான். அவன் ஃபேமிலியும் இவனை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. நம்ம கோசுவும் அந்த இடத்துல இருந்து எதுவுமே சொல்லாம அப்படியே தூரத்துல இருந்தே அதை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இப்ப நம்ம ஊபோக்கு அங்க இருக்கும்போது குவாங்யூ தான் சொல்லியிருப்பான், இவன் தான் ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிபிள் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, அந்த மான்ஸ்டர் இந்த இடத்துக்கு வந்து இந்த மொத்த பேக்மா வேலையையும் அழிக்க ட்ரை பண்ணதுக்கான காரணமும் உன்னை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் அப்படின்றதையும் அப்பதான் சொல்லியிருப்பான். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ஊபோக்குக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம காங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும் போதே இவன் கண்டிப்பா மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்திருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த ஊபோக் யோசிச்சிருப்பான். ஆனா சுப்ரீம் ஓவர்லார்டோட டிசிபிளா இருப்பான்னு அவன் கனவுல கூட யோசிச்சு பார்த்தது இல்ல. அதை கேட்டோடனே தான் அவனுக்கே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிருக்கும். இப்ப நம்ம காங்கும் எப்பயும் போல ஹோட்டலுக்கு போயிருவான். அங்க போன உடனே நம்ம ரின்னும் அக்காபாசும் வேக வேகமா வெளில வந்துகிட்டு இருக்கோங்க. அதுங்களை பார்த்துட்டு, என்னாச்சு, நான் கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் தானே, இல்லையா என்ன, இருந்தாலும் நீங்க இந்த நேரத்துல எங்க கிளம்புறீங்க, பிசினஸ் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா, ஹோட்டலே மூடிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் பேக்மா வேலையில ஒரு புயல் வந்து ஓஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாரும் ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பாங்க. இன்னைக்கு சண்டை போட்டவங்கல்ல எல்லாருமே மெடிசினல் ஹால்ல தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும். எல்லாருக்கும் கையை காலுன்னு எல்லா இடத்துலயும் உடஞ்சிருக்கும், எல்லா இடத்துலயும் அடிபட்டிருக்கும். இன்னொரு பக்கம் அந்த லார்ட் டாங்கான் இருக்கிறதுலே மோசமான ஒரு நிலைமையில இருப்பான். அவனுக்கு ஸ்பெஷலான ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கும். இப்ப அந்த லீடரோட இடத்த தான் காட்டுவாங்க. இந்த பேக்மா வேலையோட லீடர் அந்த கேப்டனை கூப்பிட்டு, கேப்டன் யாங் ஜியோங் ஹாக், இன்னைக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீங்க கரெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கலைன்னா உங்களோட லைஃபை இழக்க வேண்டியது இருக்கும், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு அவரை பார்த்து சொல்லும். இப்ப இந்த லீடர் தான் கிட்ட இருக்கிற ஒரு டவுட்டை இந்த கேப்டனை பார்த்து கேட்கும். ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிபிள் இங்க வருவான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு. அதை கேட்டோடனே அந்த கேப்டனும் எனக்கு தெரியும்னு சொல்லுவான். அப்ப இது எல்லாமே இப்படிதான் நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு கேட்கும் போது ஆமான்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே அதுக்கு சுத்தமா புரியாது. என்ன சொன்னீங்க? பாதி பேரு வேலையில இருக்கிற பாதி பேர் அவன் அடிச்சு போட்டிருக்கான். அங்கிள் டாங்கான் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காரு. ஏன் மொத்த பேக்மா வேலையையும் அவன் ஒரே நாள்ல காலி பண்ண பார்த்தான். அதுவும் அவனா நிறுத்தாத வரைக்கும் அவனை நம்மளால தடுக்க கூட முடியல. ஆனா இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சே பண்ணீங்களா? அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு தெரிஞ்சே அவனை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்கும் போது அந்த கேப்டன் சொல்லுவாரு, இது எல்லாம் இப்படிதான் நடக்கும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும் லேடி. ஆனா இது எல்லாத்தையுமே இதுக்கு முன்னாடி இருந்த ஃபார்மர் லேடியோட சீக்ரெட் ஆர்டர்ஸ்ல தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஃபார்மர் லேடின்றது யாருன்னா இப்ப இருக்காங்களே இந்த லீடர், இந்த லீடரோட அம்மா, இந்த காரி அவங்களோட அம்மா தான் இதுக்கு முன்னாடி பேக்மா வேலியோட லீடரா இருந்தாங்க. ஆக்சுவலா இந்த ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்ட் அழிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஃபார்மர் லேடி தான் நம்ம கேப்டன் இயோங் ஜியோங்காக்க காப்பாத்திருக்கு. அந்த ஒரு நிமிஷத்துல இருந்தே இந்த கேப்டனு இவங்களுக்கு ரைட் ஹேண்ட் மேனா மாறிட்டாரு. இவங்களுக்கு தான் எப்பயுமே லாயலா இருந்திருக்காரு. சோ அதுக்கப்புறம் தான் இப்ப இருக்கிற லேடிக்கு இவரு ரைட் ஹேண்ட் மேனா இருக்காரு. இருந்தாலும் அவங்க அம்மாவே எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ண சொல்லணும்ன்றது இந்த லேடிக்கு புரியாது. இப்போ உடனே அதை பத்தி கேட்பாங்க, அவங்க எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ண சொன்னாங்க அப்படின்னு.
இப்போ ஃபார்மர் லேடி இது எல்லாத்தையும் எதுக்காக தெரியுமா பண்ண சொன்னாங்க? இப்ப இருக்கிற பேக்மா வேலி மேல அவங்களுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினாலதான். ஏன்னா வேலி இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி இருந்ததை விட சைஸ்ல ரொம்ப பெருசாயிடுச்சு. ஆனா சப்ஸ்டன்ஸ் இல்லாம போயிடுச்சு. இப்பவும் கூட இந்த மக்கள் எல்லாரும் பேக்மா வேலியை ரொம்ப பெருசா பாக்குறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடி அந்த ஃபார்மர் லேடி லீடரா இருந்தப்ப என்னென்னலாம் செஞ்சாங்களோ அதனால மட்டும்தான் பேக்மா வேலியை இவ்வளவு பெருசா பாக்குறாங்க. ஆனா இப்ப இருக்கிற பேக்மா வேலி அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு தோணுது. அதனால இந்த பேக்மா வேலிக்கே ஒரு ரிஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னு அவங்க அம்மா நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த ரிஃபர்மேஷன் பேக்மா வேலியே அழிச்சிருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இதை பத்தி நம்ம காரியம் கேட்கும் போது இந்த கேப்டன் மறுபடியும் சொல்லுவாரு, நார்மலா ஒரு காட்டு தீ இருக்குன்னா சின்ன சின்ன மரங்கள் எல்லாமே உடனே அழிஞ்சு போயிரும். ஆனா பல நூறு வருஷமா தன்னோட வேற நிலத்துக்குள்ள புதைச்சு வச்சிருக்கிற மரங்கள் அந்த காட்டு தீயை கூட ஈஸியா சமாளிச்சிரும். அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கிற லீடர் இந்த பேக்மா வேலிய ரொம்ப பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போனாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஆளுங்களை விட வெறும் பாதி ஆட்களை வச்சே அந்த நிலைமைக்கு எடுத்துட்டு போனாங்க. ஆனா இப்ப இருக்கிற லீடரால அதே விஷயத்த பண்ண முடியுமான்றது அவங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இதை ஒரு பெருசா மாத்த முடியுமான்றதும் அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் பேக்மா வேலிய அழிக்கணும்ன்றதுக்கு பதிலா பேக்மா வேலிய அவங்க ரிஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சாங்க. திருப்பியும் பழைய பொசிஷனுக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? இதை எவ்வளவு மறைக்கணும்னு நினைச்சாலும் கூட கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். இந்த பேக்மா வேலியை பார்த்து பயந்தவங்க எல்லாரும் திருப்பி இந்த பேக்மா வேலியை அவங்களால புடிச்சிட முடியும்னு நினைக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப எதிரிகள் பெருக ஆரம்பிப்பாங்க. அப்படி எதிரிகள் பெருக ஆரம்பிச்சாங்கன்னா இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ளேயும் பேக்மா வேலி கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். உள்ள நிறைய பேர் சேர்ந்திருப்பாங்கல்ல, அவங்கள நிறைய பேரு இந்த எதிரிகள்னாலேயே பயந்து போய் வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு ஏற்கனவே அவங்க மாரல் குறைஞ்சு போயிருக்கும். இப்ப பயமும் அதிகமாகி அதனாலேயே அவங்க சண்டை போடுறதை விட்டுட்டு வெளில போயிருவாங்க. அப்ப பேக்மா வேலி சைஸ்ல ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய இப்ப இருக்கிற லீடரான காரியோங்கும் பேக்மா வேலியும் எப்படி சமாளிச்சு வரப்போறாங்கன்றத பார்க்கணும்னு தான் அவங்க அம்மா ஆசைப்படுறாங்க. ஒருவேளை இதை தாண்டி வந்துட்டாங்க, கண்டிப்பா பேக்மா வேலிய அவங்களால பழைய நிலைமைக்கு எடுத்துட்டு போக முடியும்ன்றத அவங்க அம்மா நம்புறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே இந்த காரியோங்கும் எங்க அம்மாவுக்கு நான் கங்க்ராச்சுலேஷன் சொன்னதா சொல்லிக்கோங்க. ஏன்னா அவ்வளோ தூரத்துல இருந்தும் இந்த பேக்மா வேலிய வெறும் ஒரு சொல்ல சொல்லி கூட அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்றத அவங்க நிரூபிச்சிட்டாங்க. ஆனா இப்ப அந்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிபிள் மேல உங்களோட இம்ப்ரெஷன் மாறி இருக்கான்றத நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அவன் ஒரு டிசப்பாயின்மெண்ட், அவன் ஒர்த்தே கிடையாதுன்னு சொன்னீங்க, அவனால ஹெவன்லி டிஸ்ட்ராயரா மாறவே முடியாதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அவன் வந்து என்ன பண்ணிட்டான்றத நீங்களே பாத்துட்டீங்கல்ல, இப்ப என்ன இதுக்கு சொல்ல போறீங்க அப்படின்னு அந்த கேப்டனை பார்த்து கேட்கும். இப்ப உடனே அவரும் சொல்லுவாரு, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவேளை உண்மையான ஹெவன்லி டிஸ்ட்ராயரே பேக்மா வேலிக்கு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு.
இதை கேட்டோடனே அவளால யோசிச்சு பார்க்க கூட முடியாது. ஏன்னா உண்மையான சுப்ரீம் ஓவர்லார்டு இங்க மட்டும் வந்திருந்தாரு, இன்னைக்கு ஒருத்தர் கூட உயிரோட இருந்திருக்க மாட்டாங்க. பேக்மா வேலி மொத்தத்தையுமே அழிச்சிட்டு தான் அவர் போயிருப்பாரு. சோ இப்பவுமே அந்த கேப்டன் நம்ம காங்க பத்தி அதே விஷயத்தை தான் யோசிக்கிறாரு. ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக்கை கத்துக்கிட்டான்றதுனால மட்டும் அவன் சுப்ரீம் ஓவர்லார்டா மாறிட முடியாதுன்னு நினைக்கிறாரு. சோ அவன் இன்னமுமே ஒருத்து இல்லாத ஆளுதான். அவனால என்னைக்குமே ஹெவன்லி டிஸ்ட்ராயரா மாறவே முடியாது. இருந்தாலும் அவர் எதிர்பார்க்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவன் நார்மலா நடந்துக்கிறத வச்சு பார்த்தா அவன் பதுங்கி பதுங்கி தான் பேக்மா வேலிக்குள்ள வருவான்னு இவர் யோசிச்சாரு. ஆனா இவ்வளவு ஓப்பனா மொத்த பேக்மா வேலியையுமே எதிர்க்கிற மாதிரி அவன் வருவான்னு இவர் யோசிச்சு பார்க்கவே இல்லை. ஆனா அப்படி வந்தும் கூட அவனோட லிமிட்ஸை தான் அவன் காமிச்சிருக்கான். ஏன்னா இன்னைக்கு வேலையில யாருமே சாகல, அவன் கூட சண்டை போட்டவங்க எல்லாருமே உயிரோட இருக்காங்க. அதுதான் உண்மை. ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிப்ளின்னு சொல்லிக்கிற ஒருத்தன் அவன் கத்து வச்சிருக்கிற எல்லாமே கில்லிங் டெக்னிக்கா இருக்கும்போது மத்தவங்கள பாவம் பார்த்து விட்டுட்டு போறான் அப்படின்னா அவனை ஹெவன்லி டிஸ்ட்ராயரோட டிசிப்ளின்னு சொல்றதுக்கு தகுதி கூட கிடையாது. அவனோட கேரக்டருக்கு அவன் டேபிள் தொடக்க தான் லாயக்கு அப்படின்னு இவர் சொல்லுவாரு. ஆனா இதுக்கப்புறமா அவன் இதே மாதிரியான விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருந்தானா கண்டிப்பா விதியை அவன் பார்க்கும்போது அந்த விதியை ஃபேஸ் பண்ண முடியாம அவன் செத்து போயிருவான்னு இவர் சொல்லுவாரு. அப்ப அவங்கள இவனும் ஒரு ஆளா அப்படின்னு இந்த லேடி கேட்கும்போது ஆமான்னு இந்த கேப்டன்னு சொல்லுவாரு. இப்ப உடனே இந்த லேடியும் சரி நடந்தது நடந்து போச்சு, இனிமேலும் நீங்க பிரதர் ஊபோக்கோட ஃபேமிலியை தொடவே கூடாது, அவங்கள எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒருவேளை அவரை கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவரை பேசி மட்டும்தான் நீங்க கூட்டிட்டு வரணும், அவரை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அவர் கூட சண்டையும் போடக்கூடாதுன்னு சொல்லிடும். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஊபோக்கும் இன்னைக்கு நடந்த எல்லா விஷயங்கள் பத்தியும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம காங்கு அவனோட ரூம்ல நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த கேப்டன் அந்த லேடி கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனோட விதியை ஃபேஸ் பண்ணும்போது அவன் செத்துருவான்னு சொல்லி சொன்னார்ல, அது என்ன தெரியுமா விதி? அவன் அவனோட மாஸ்டருக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை இன்னும் பாக்கி இருக்கு. அவங்க மாஸ்டரோட எதிரி இன்னும் உயிரோட தான் இருக்கான். அதான் அந்த மாஸ்டருக்கு துரோகம் பண்ண அந்த நாலு பேரு, அவங்கள ஒருத்தன் இன்னும் உயிரோட இருக்கான். இது நம்ம காங்க்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம காங் அப்ப என்ன முடிவு எடுக்க போறான், என்ன நடக்க போகுதுன்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.